சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் போலீசார் விசாரணையில் இளைஞர் ajithkumar உயிரிழந்த வழக்கில் சற்று நேரத்தில் சிபிஐ விசாரணை தொடங்க உள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜா வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக திருப்புவனம் மடப்புரத்தைச் சேர்ந்த Madapuram கோவில் காவலாளி ajithkumar கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை, நிக்கிதா என்ற பெண்மணி கோவிலுக்கு வந்தபோது காரில் வச்சிருந்த ஒம்போதரை பருவம் தங்க நகையை காணாமனு புகார் கொடுத்திருந்தாங்க. இந்த புகாரை விசாரிப்பதற்காக அந்த காவலாளி ajithkumar ஐ தனிப்படையை சேர்ந்த காவல்துறையினர் ஒரு ஆறு பேர் வந்து அழைச்சிட்டு போய் அந்த கோவில் பின்புறமாக மாட்டுக்குட்டையில் வச்சு அடித்து அவர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேர் மீதையும் துறை ரீதியாக சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த ஆறு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணன், ஆனந்த், பிரபு, சங்கரமணிகண்டன், ராமச்சந்திரன். அந்த ஆறு பேர் மீது துறை ரீதியாக நடவடிக்கப்பட்டு அதில் அஞ்சு பேர் மீது பார்த்தீங்கன்னா கொலை வழக்கு பதியப்பட்டு ம மதுரை மத்திய சிறையில் உள்ளார். இந்நிலையில் இந்த வழக்கு வந்து மதுரை சென்னை கிளை மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்துச்சு. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கை விசாரிப்பதற்காக மதுரை அமர்வு நாலாவது நீதிபதியான ஜான் சுந்தர்லால் சுரேஷ் என்பவர் வந்து விசாரணையை நீதிபதியாக நியமித்தாங்க. அவர் வந்து கடந்த ரெண்டாம் தேதியில் வந்து ஏழாம் தேதி வரை வரைக்கும் இந்த வழக்கை விசாரிச்சார். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ajithkumar உறவினர்கள் ஆரம்பித்து காவல்துறையர் மற்றும் மருத்துவ பரிசோதனை, பிரேத பரிசோதனை பண்ணிய மருத்துவர் முதற்கொண்டு எல்லாத்தையும் விசாரணை பண்ணி எட்டாம் தேதி இந்த வந்து அறிக்கையை வந்து மதுரையில் இருக்கிற உயர்நீதிமன்றத்தை தாக்கல் செய்தார். அந்த அறிக்கையை படித்த நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றப்படுகிறது என்று சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் புகார்தாரரான நிக்கிதாவுடைய வழக்கையும் சேர்த்து சிபிஐயில் விசாரிக்கப்படும் சொன்னாங்க. இந்நிலையில் இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு ஒரு வாரத்தில் ஒரு அதிகாரியை நியமிக்கணும்னு சொன்னாங்க. இந்நிலையில் இந்த வழக்கை விசாரிப்பதற்காக டிஒய்எஸ்பி மோஹித்குமார் தலைமையிலான குழு வந்து நியமிக்கப்பட்டது. அவங்க வந்து நேற்றே விமான விமானத்திலிருந்து இறங்கி மதுரை வந்து டி சிபிஐ அலுவலகத்தில் இருக்காங்க. அவங்க வந்து இன்று வந்து அந்த இது சம்பந்தமான அனைத்து அறிக்கைகளையும் நீதிமன்றத்திலிருந்து பெற்றுவிட்டு இன்னும் சற்று நேரத்தில் மதுரை மடப்புரத்திற்கு எதிரே உள்ள, அதாவது பயணிகள் தங்குகின்ற அந்த விடுதிகளை காட்சிகளை பார்க்கலாம். பாலு காட்டுறாரு. பக்தர்கள் தங்கு விடுதியில் அறையின் ஐந்து ஆறு ஏழில் வந்து அவர்களை வந்து வச்சு விசாரிக்க போகிறாங்க. அதற்கான ஏற்பாடுகள்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அவங்க தங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் சிபிஐ அதிகாரிகள் இங்கு வந்து விசாரணை தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகிறது. சிபிஐ அதிகாரிகள் அனைத்து விசா அனைத்து இதில் சம்பந்தப்பட்ட அனைவரிடமே விசாரணை மேற்கொள்வார் என்று தெரிய வருகிறது. இந்த சிபிஐ விசாரணை வந்து இப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி இளையராஜா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.